அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு என் இனிய வணக்கங்கள். நம்மளுடைய சேனல் பெயர் ஆனந்த வாழ்வியல். இது என்னுடைய சேனல். எனது பெயர் மதன மோகன். எனது ஊர் சிவகாசி. எனது ஃபோன் நம்பர் 9994577500, 9994577500. எனது தொழில் மருத்துவம், சோதிடம். சோதிடத்தில் சோதிடம், வாஸ்து, கைரேகை, எண்கணிதம், பெயரிதழ் தத்துவம், நியூமரலாஜி, நேமாலஜி எல்லாம் உண்டு. அது சீரடி பாபா சோதனை நிலையத்தின் பேரில் நடக்கும். இயற்கை சுக ஆலயம்ங்கிற பேரில் உணவு வைத்தியம் ஃபுல்லாக நடக்கும். இயற்கை நம்மோடு பேசுகிறது அப்படிங்கிற தலைப்பில் நாம் நிறைய பார்த்துக்கிட்டு வரோம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் ஆப்பிள். ஆப்பிளை பற்றி நம்ம பார்ப்போம். ஆப்பிள் சிகப்பு கலர்லேயும் இருக்கும், சில நேரங்களில் ரொம்ப ரேராக பச்சை கலர்லேயும் இருக்கலாம். ஆப்பிள் மத்திய ஆசியாவில் விளையப்பட்டு எல்லா உலகத்துக்கும் வர சொல்லதாக நம்பப்படுகிறது. ஒரு ஆப்பிளை சொல்லுவாங்க, ஆப்பிள் தினம் ஒன்று சாப்பிட்டால் டாக்டரை நம்ம வீட்டு பக்கமே வர வேண்டான்னு சொல்கிற மாதிரி இருக்குமா, வர வேண்டிய தேவை இல்லைம்பாங்க. Apple can make away the டாக்டர்மாங்க. Doctor நம்ம பக்கமே வரவிடாமல் செய்கிறதுக்கு ஆப்பிள் ரொம்ப நல்லதும்பாங்க. ஆப்பிள் நிறைய மாவு சத்து நிறைந்தது. ஃபைபரில் அது சொல்லுபபுள் ஃபைபர், கரையும் நார்ச்சத்து. இது ரொம்ப ஹார்ட்டுக்கு தேவை. மார்பு பகுதியில் ஹார்ட்டோட தோற்றமும் ஆப்பிள் அப்படி நறுக்கி பாருங்கள், ரெண்டு ஒன்று போல் இருக்கும். ஆப்பிளை ரெண்டாக நறுங்க, அதை இப்படி கையில் வச்சுக்கிட்டு பாருங்கள், ஹார்ட்டும் அது ஒன்று போல் இருக்கும். அந்த தன்மை தான் இதுலேயும் அப்படியே இருக்கும். ஸோ காற்றை வலுப்படுத்தும். HDL என்று சொல்லக்கூடிய கெட்ட நல்ல கொழுப்பை வளர்க்கும். LDL என்று சொல்லக்கூடிய கெட்ட கொழுப்பை தவிர்க்கவும், கெட்ட கொழுப்பிலிருந்து நம்மளை காப்பாற்றும். இரத்தம் சுத்திகரிக்கப்படும், பசி உணர்வு ஏற்படுத்தும், மூளை செல்கள் துரிதமாக செயல்படும். மொத்தத்தில் ஆரோக்கியமாக நம்மளை வைத்திருக்கக்கூடிய ஒரு கனி ஆப்பிள். ஆப்பிளை நறுக்கின உடனே சாப்பிடணும்.
சில பேர் நறுக்குவாங்க, ஏதாவது ஒரு சோழிபாடு வந்து சோழியை பார்க்கலாம் சமயக்கட்டில், அல்லது யாராவது வந்தால் பேசிக்கிட்டு இருப்பாங்க, மறந்துடக்கூடாது. ஆப்பிளை பொறுத்த மட்டும் நறுக்குன்னா சாப்பிடணும். ஏன்னா ஒரு 5 நிமிஷத்தில் பாருங்கள், அது நிறமே ஒரு கிரே கலராக மாறும். அதாவது காற்றில் உள்ள ஆக்சிஜனோட ஆக்சிடேஷன் ஆகி அது தன் சத்தை இழக்கும். அதனால் ஆப்பிளை நறுக்குன்னா உடனே சாப்பிடணும். அதில் vitamin A, B1, B2, C எல்லா சத்துக்களும் அது நிறைஞ்சிருக்கு. மொத்தத்தில் ஒரு ஆப்பிள் ஒரு மனிதன் தினசரி சாப்பிடுவது அவன் ஒரு முழு ஆரோக்கியத்தை பெறுவதற்கு சமம். மறக்காமல் ஆனந்த வாழ்வியல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கிருங்க. உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த தகவலை அனுப்புங்க. நீங்கள் அடைந்த அந்த பலனை நம் நண்பர்களும் சுற்றத்தாரும் அடையட்டும். ஆலோசனைகள் வரவேற்கப்படுகின்றன. மருத்துவம் சோதிடம் தொழில் ரீதியாக செய்யப்படுகிறது. வணக்கம், வாழ்க வளமுடன்.